அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserial review பார் gaurigauri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகிறது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நந்தினியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகாவை பிடிக்குமா, இல்லை வீணாவை பிடிக்குமா, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட டிஎஸ்பி நந்தினி போட்ட பிளானில் நம்மளோட கடப்பா கனகாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஜமீன் குடும்பத்துக்கு போயிட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட ஜமீன் குடும்பம் மொத்தமாக துர்காவெல்லாம் அப்படியெல்லாம் அனுப்ப முடியாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ அடிக்கடிக்கு வந்தீங்கன்னா எங்களோட ஜமீனோட பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்பி நந்தினி கிட்டே நம்மளோட ஆவுடையப்பன் ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் நம்மளோட அசோக் வந்து டிஎஸ்பி நந்தினிக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கிறாரு. துர்காவை விசாரணைக்கு தானே அனுப்பிச்சிட்டு போகிறாங்க, அவங்க தானே அனுப்பிச்சிட்டு போகிறாங்க, அதுவுமே ஹனி யூனிஃபார்மில் அனுப்பிச்சிட்டு போகிறாங்க, அதனால் பிரச்சனை பண்ணாதீங்க, போயிட்டு வரட்டும் துர்கா, நமக்காக தான் கோஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி நம்மளோட துர்காவை அனுப்பிச்சி வைக்கிற பார்க்க போகிறாங்க. அப்போ நம்மளோட கடப்பா கனகா வந்து துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா வந்து நான் இருங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சுடிதாரில் வராங்க. இதை பார்த்துட்டு மொத்த குடும்பமும் ஷாக் ஆகிட்டாங்க. டிஎஸ்பி நந்தினி மேடமும் ஷாக் ஆகிட்டு அசோக் ரொம்பவும் இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போது, ஜீப்பில் போகும்போது ஃப்ரீயாக இருக்கும், வசதியாக இருக்கும் நம்ம போயிட்டு வர்றதுக்கு அப்படிங்கிறதுக்காக சுடிதார் போட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டுருக்குறாங்க. நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் ஜீப்பில் போயிட்டு இருக்கும்போதே நான் அவங்களோட விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. தெலுங்கு தெரியுமா கன்னடா தெரியுமான்னு சொல்லிட்டு நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் வந்து கடப்பா கனகா, அதை துர்காவாக இருக்கிற கடப்பா கனகாவை விசாரணை பண்ணிட்டுக்கிறாங்க. அது எப்படி நடந்துச்சுன்னா, பாட்டு வச்சு பாட்டு கேட்கும்போது கன்னடா பாட்டு தெலுங்கு பாட்டெல்லாம் நல்லா சூப்பராக பாடினாங்க. அப்போவும் நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கு சந்தேகம் போகலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.